அனைவருக்கும் விக்டரி டுடேனுடைய மாலை வணக்கம். இன்றைய காணொலியிலே தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அறிவித்துள்ள குரூப் ஃபைவ் ஏக்கான முப்பத்தைந்து காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் Assistant Section Officer. நீங்கள் இதுவரை விக்டரி டுடே காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றில் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற காணொலிகளை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் காண அது ஏதுவாக இருக்கும். இப்பொழுது காணொலிக்குள் சென்று முழுமையான விவரங்களை காணலாம். இது வந்து குரூப் ஃபைவ் ஏ நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ இதனுடைய வந்து முப்பத்தஞ்சு போஸ்ட்டு, எனி டிகிரி, முப்பத்தஞ்சு வயது இருக்க வேண்டும். ஆரம்ப சம்பளம் பதினாறாயிரம். Selection method written test plus interview. Last date நாளை. இப்போ இதனுடைய எல்லா விவரத்தையும் பார்த்தாச்சு. இதில் குறிப்பாக வெப்சைட் வந்து T N P C dot gov dot I N, சரிங்களா? ரைட். இப்போ இவங்க எங்கெங்கே பணியமர்த்தப்படுவாங்கன்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் சர்வீஸுக்கும் பணியமர்த்தப்படுவார்கள். இப்போ வாங்க, இப்போ இது எல்லாமே வந்து இப்போ போட்டாச்சு. பதினஞ்சாம் தேதி நீங்கள் லாஸ்ட் டேட்டு. நீங்கள் ஏதேனும் தவறு இருப்பின் திருத்துவதற்கு பத்தொம்போதுலேருந்து இருபத்தோரு வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ண பிறகு ஜனவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் எக்ஸாம் எழுத வேண்டும். ஆகவே அன்பு மாணவர்களே, நீங்கள் வந்து அப்ளை பண்ண நாள்ல இருந்து படிக்க ஆரம்பிங்க. ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இதற்கான பாடத்திட்டத்தில் நான் இப்போ அப்ளை பண்ண நாள் கொள்ளுங்கள். இப்போ ஃபீஸு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நூற்றம்பது. அது அஞ்சு வருஷத்துக்கு அது அப்படியே இருக்கும். ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சி பண்ணிட்டீங்கன்னா அது இருக்கும். எக்ஸாம் ஃபீஸு நூறு ரூபாய், மொத்தம் இரநூத்தம்பது புது ஆளுகளுக்கு. இப்போ இதுதான் நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து என்னன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஜென்ரல் பேப்பரு எக்ஸாம் எப்படி வைப்பாங்கன்னா பேப்பர் ஒன், பேப்பர் டூ. இதில் முக்கியமான விஷயம் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது, தமிழ் இங்கிலீஷ் மட்டுமே தெரிஞ்சால் போதும், இந்த போஸ்டில் வந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் காலை மாலை, காலையில் தமிழ் மாலையில் இங்கிலீஷு, இது தெரிந்திருந்தால் போதும், நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விடலாம். அடுத்ததுக்கு போகலாம், சரிங்களா? இப்போ ஏற்கனவே இதைத்தான் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம்.
வாங்கன்னு சொல்லியாச்சு.
பதினாறாயிரம் ரூபாய் சொல்லியாச்சு. இப்போ மார்க் என்னன்றதுன்னா நூறு கேள்வி மூணு மணி நேரம், நூறு கேள்வி மூணு மணி நேரம், ஆக மொத்தம் இருபது மார்க். சரிங்களா? பாருங்க, ரைட். இப்போ இதற்கான சிலபஸ் வந்து என்னன்றது பார்க்கணும். நீங்கள் ஏற்கனவே போட்டித் தேர்வில் தயார் செய்து கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது இதற்கான சிலபஸை வந்து நீங்கள் இந்த இந்த சைட்டுக்கு போய் நீங்கள் நீங்கள் போர்ட்டலில் போய் நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு நீங்கள் ஒன்றொன்னா வந்து நீங்கள் வேண்டும். அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, போஸ்டிங்கோட எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் முப்பத்தஞ்சு வேக்கன்சியாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, போட்டித் தேர்வில் தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான் கேட்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து வழங்குவது விக்டரி டுடே எஜுகேஷன் என்டர்பிரைசஸ். இந்த நிறுவனத்தின் இன்றைய வெற்றி கல்வி சேவை நிறுவனங்கள். இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் தொழில் முனைவோராக்குவது. ஆக மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் தொடர்ந்து சேவையாக வழங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தினுடைய லோகோ விடாமுயற்சி, தொடர் பயிற்சி, வெற்றி நிச்சயம். ஆகவே நீங்கள் இந்த காணொளியை பார்த்து பயன்பெறுங்கள், பிறருக்கு பகிர்ந்து அவர்களையும் பயன்பெறச் செய்யுங்கள். சரிங்களா? ரைட்டு. அனைவருக்கும் வாழ்த்துக்களுடன் விடைபெறுவது டாக்டர் டி சம்பத்குமார்.